நான் உங்கள் சுஜா. பாருங்க, அவ்வளோ துணி தான். மேடம் கட்டில் நிறையா போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இங்கே பாதி இருக்குது, ஸோ இங்கே பாதி இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே எல்லாத்தையும் மடிக்கணும். மடிப்போமா? ரெடியா? மடிப்போமா? இப்போ என்ன பண்ணோன்னா, இந்த ரூமில் வந்து உட்காந்து மடிக்கவே முடியாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து விண்டோஸ் அண்ட் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து ஒன்லி ஃபேன் மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ரூமில் இருந்தால் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ நம்ம அந்த ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீட் பண்ணி மடிச்சிடுவோம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். அங்கே பாருங்க, இவ்வளோ துணி இருக்குது. அந்த ரூம் உட்காந்து நல்லாவே மடிக்க முடியாது, ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஏசி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக மடிப்போம். அப்புறம் டுடே நைட் சமையல் வந்து தோசையோ இட்லியோ எதுவுமே இல்லை. காலையில் வச்ச சாதம் இருக்குது, மிச்சம் புளிக்குழம்பு இருக்குது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். Thank you. வாங்க மடிக்கலாம். துணி ரொம்ப துவைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதில் வந்து அந்த துணியை மடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படியே தூக்கி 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 சேர்த்து போட்டுருவாங்க. போட்டு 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 வச்சு மிச்சத்தை மடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி ஆல்ரெடி ரொம்ப முடியாமல் இருந்தேன். டேப்லெட் போட்டுட்டு தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, சுமாராக இருக்குது. எப்படி வச்சாலும் சரி, அது திரும்ப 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 கலைச்சி வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. துணியை ஃபுல்லாக நம்ம மடிச்சு வைக்க வேண்டியதான், திருப்பி அவங்க ஃபுல்லாக கலைச்சிருவாங்க. இதுவே ஒரு வேலை. இந்த பிள்ளைங்க ஃபுல்லாக அப்படியே தான் இருக்குது. இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் எங்கே எடுத்த இடத்துல எடுத்து பொருள் வைக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம தான் ஒதுங்க வைக்க வேண்டியதாக இருக்குது. ஹாய் பாய், ரீல்ஸில் பார்க்கலாம். ஹாய், துணியெல்லாம் மடித்து முடித்து விட்டேன். நெக்ஸ்ட்டு சாப்பிட்றது பாருங்கள், அவ்வளோத்தையும் நீட்டாக மடித்தாச்சு. நான் அந்தந்த இடத்துல ஸ்பேஸில் கொண்டு போய் வச்சுட்டு அடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு குட் நைட் சொல்வேன். பாய்.